வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு பன்னிரு பாவகங்களில் சுக்கிரன் கேது இணைவால் ஏற்படும் நன்மைகள். இதுதான் நம்ம பதிவு, இன்னைக்கு பார்க்க போற பதிவு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் அவரோட பதிவெல்லாம் வரிசையா வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வம் உள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். பனிரெண்டு பாவகங்களில் சுக்கிரன் கேது இணைவால் ஏற்படும் பலன்கள் அதான் பார்க்கிறோம். கேது என்பது எந்த அடையாளமும் இல்லாத ஒரு கிரகம். ஆனால் அது மிகவும் சக்தி வாய்ந்தது, மிகவும் வலிமையானது. சூரியன் மற்றும் சந்திரனின் முழு இயற்கை சக்தியையும் விழுங்கி கிரகணங்களை ஏற்படுத்தும். அதுபோல கேது எந்த வீட்டில் சுக்கிரனுடன் இணைந்தாலும் அது சுக்கிரனின் அனைத்து தன்மைகளையும் இயற்கை விளைவுகளையும் முறியடிக்கவோ குறைக்கவோ முடியும். அதாவது ஜோதிடத்தில் கேது மற்றும் சுக்கிரன் இணைந்தால் அதன் விளைவுகளை புரிந்து கொள்வதற்கு முன்னர் ஜோதிடத்தில் கிரகங்களின் சேர்க்கை எப்படி எதை குறிக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். உண்மையில் கிரகங்கள் இணைவு இணையும் போதெல்லாம் ஒவ்வொரு கிரகத்தின் பலன்களும் மாறுபடும். மேலும் அந்த சேர்க்கையிலிருந்து ஒரு புதிய விளைவு உருவாகும். மாயாவி கிரகமான கேது எந்த வீட்டிலும் பொருள் மற்றும் அழகு கிரகமான சுக்கிரனுடன் இணைந்தால் அது இயல்புக்கு மாறுபட்ட பலன்களை தரும். வலிமையான சுக்கிரன் கேதுவின் தீய பலன்களை அழிக்க முடியும். பலவீனமான சுக்கிரன் லேசான எதிர்மறை கேதுவுடன் இருந்தாலும் பாதகமான பலன்களை தரும். கேதுவுடன் யாரும் சண்டையிட முடியாது. ஏனெனில் கேது மாயை கிரகம். ஆனால் சுக்கிரனுடன் அதன் சேர்க்கையின் விளைவுகள் மற்றும் பண்புகளை அறிந்து ஒருவர் நிச்சயமாக சுக்கிரனை வலுப்படுத்த முயற்சி செய்யலாம். இந்த விவரப்படி பல்வேறு வீடுகளில் சுக்கிரனுடன் கேதுவும் இணைந்தால் என்ன பலன்கள் என்பதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த சுக்கிரன் கேது இணைவின் பலன்கள் பற்றிய விளைவுகளில் விளக்கங்களில் ஒவ்வொரு ஜோதிடரும் வெவ்வேறு பலன்களை தரலாம், சொல்லலாம். ஏனெனில் சுக்கிரன் கேது இணைவு மட்டும் அல்ல, இணையும் போது ஏற்படும் சிக்கல்களை புரிந்து கொள்வதில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும். லக்னத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைந்தால் நுண்ணறிவாளர்கள், நேர்த்தியானவர்கள், வாழ்க்கை துணைக்கு தீங்கு நேரலாம். முதல் வீட்டில் சுக்கிரனும் கேதுவும் இணைந்து ஒரு தனிப்பட்ட கண்ணியத்தை தருகிறது. கூடுதலாக இந்த இணைவு நேர்த்தி, தூய்மை அமைப்பு, ஒழுங்கு, ஃபேஷன், அலங்காரம் மற்றும் வடிவாகக்கூடிய தன்மை போன்ற பழக்க வழக்கங்களை தருகிறது. ஒரு நபர் நுண்ணறிவு திறன்களை வெளிப்படுத்துவார். இந்த இணைவு சிந்தனை மற்றும் செயலின் தெளிவை தருகிறது. நடனம், நாடகம், இசை, ஓவியம், புகைப்படம் எடுத்தல், இயற்கை காட்சி வடிவமைப்பு, திரைப்படங்கள், தொடர்கள், அத்தியாயங்கள் போன்றவற்றில் நடிப்பது அல்லது இயக்குவது போன்ற தன்மைகளில் இருப்பவராக இருந்தால் இந்த இணைவு தனி நபருக்கோ அதாவது ஜாதகருக்கோ வாழ்க்கை துணைக்கோ ஏதேனும் தீங்கு நேரிட வாய்ப்பு உள்ளது அல்லது தீங்கு விளைவிக்கலாம். இரண்டாம் வீட்டில் கேது இணைவு, சுக்கிரன் கேது இணைந்தால் பெரிய சச்சரவுகள் இல்லை. வாழ்க்கை துணைக்கு மூல நோய் வர வாய்ப்புண்டு. அதாவது சுக்கிரன் கேது இரண்டாம் வீட்டில் இணைந்தால் நிதி நன்மைகளை நேர்மறைவாக தருகிறவர்கள். இன்னும் செல்வத்தில் கிடைக்கும் நன்மைகளின் அளவு ராகுவால் கிடைக்கும் நன்மைகளை விட குறைவுதான். திருமண வாழ்க்கையில் கேது எந்த விதமான சச்சரவுகளையோ அல்லது சிறு சண்டைகளையோ கூட ஏற்படுத்துவது இல்லை. மேலும் இரண்டாம் வீட்டில் சுக்கிரனால் வழங்கப்பட்டு நன்மைகளில் இது தலையிடாது. வாழ்க்கை துணைவருக்கு மூல நோய் வர வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கை தேவை. சிவப்பு மிளகாய் குறைத்து கொள்ள வேண்டும். குடியிருப்பு, அலுவலகம் மற்றும் கடை வளாகங்கள் உள்ள தளவாடங்கள் மற்றும் பொருட்கள் கேது அனைத்தையும் பன்முகத்தன்மையும் தருகிறார். மூன்றாம் வீட்டில் சுக்கிரனும் கேதும் இணையும் பொழுது ஜாதகரின் வாழ்விலும் சந்ததியினர் வாழ்விலும் பலன் குறைவுதான். கேது கடுமையாக நடந்து கொள்வதோ கடும் பழக்க வழக்கங்களோ சந்தேகத்துக்கு உரிய செயல்களோ செய்வது இல்லை. மேலும் கேதுவால் தனிநபரின் வாழ்க்கையிலும் சந்ததியினரின் வாழ்வாதாரத்திலும் அதில் நன்மைகளை செய்ய இயலாது. இவர்கள் தங்கள் நோயை மிகைப்படுத்தி மதிப்பிடுவார்கள். எனவே எந்த ஒரு நீண்டகால நோயின் போதும் தனியாக இருந்தால் மிகவும் பதட்டமாகிவிடுவார்கள். இந்த மூன்றில் சுக்கிரன் கேது இணைந்தவர்கள். நான்காம் வீட்டில் சுக்கிரன் கேது இணைவது தாயுடன் பாசமான உறவை கொண்டிருப்பர். வசதியான வாழ்க்கையை தருகிறது. லேசான செரிமான கோளாறு இருந்த போதிலும் விலா எலும்புகள் அல்லது மேல் வயிற்றில் வலி இருக்கும். இதயத்தில் அழுத்தம் இருக்கும். இவர்கள் தங்கள் அலமாரிகளில் பல்வேறு வடிவமைப்புகள், பல்வேறு வடிவங்கள் வைத்திருப்பார்கள். அவர்கள் அதிக சத்தத்துடன் கூடிய வாசனை திரவியங்களை விரும்புவார்கள். கவர்ச்சியாக இன்றி புதிய பூக்களை அணிவார்கள். நடனம், இசை, ஓவியம், நடிப்பு ஆகிய வகுப்புகளில் இருக்கிறார்கள். புதனும் உதவியாக இருந்தால் படிப்பை முடிப்பார்கள். புதன் உதவி இல்லாவிட்டால் படிப்பை விட்டு விடுவார்கள். ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் கேது இணைவு. சுக்கிரனின் செயல்பாட்டில் பெரிய அளவில் கேது தலையிடுவது இல்லை. கேது சுக்கிரனின் செயல்பாடுகளை ஆதரித்து மேம்படுத்துகிறார். எழுத்துத்திறன், பொது மேடை பேச்சு, கற்பித்தல் திறமையை வளர்ப்பதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஐந்தாம் வீட்டில் சுக்கிரனின் பிற நன்மைகளை தவிர காதல், தங்கள் கருத்துக்கள் சொல்லுதல் மற்றும் செயலாக்குதல், இரண்டு தலைமுறையினரை இசை, மருத்துவம், நுண்கலை படிப்புகளுக்கு வளர்ப்பது மற்றும் தயார்படுத்துவது போன்றவற்றில் கேது முழு ஆதரவு கிடைக்கும். சில நேரங்களில் இசை, நடனம், ஓவியம், நடிப்பு, சிற்பம், கட்டிடக்கலை, புகைப்படம் எடுத்தல் போன்ற நுண்கலைகளை தொடரும் நபருக்கு கேதுவின் கூடுதல் ஆதரவு கிடைக்கும். கேது ஏற்படுத்தும் ஒரே குறைபாடு அரிதான சந்தர்ப்பங்களில் மட்டுமே என்றாலும் ஆரம்ப காலகட்டங்களில் கர்ப்ப இழப்பு இருக்கும். அதே நேரத்தில் வாழ்க்கை துணைக்கு கர்ப்ப இழப்புக்கு வழிவகுக்கிறது. நட்சத்திரங்களும் இருந்தாலும் அது இன்னும் அதிகமாக்கும். இந்த காலகட்டத்தில் தம்பதியர் உடல் ரீதியான தொடர்பை தவிர்த்தால் கர்ப்ப இழப்பை தவிர்க்கலாம். ஆறாம் வீட்டில் கேது சுக்கிரன் இணைவு. ஆறாம் வீட்டில் சுக்கிரன் கேது இணைந்தால் ஒரு நபர் அலுவலகத்தில் பொதுவில் பேசும் வார்த்தைகள் அல்லது எழுத்துக்களால் தவறான பாதையில் சிக்கிக்கொள்ள நேரிடும். ஒரு சண்டை நடந்தால் கேது அதை காகிதத்தில் கொண்டு வருவார். தனிநபர் பண ரீதியாக பாதிக்கப்படலாம். அபராதம் கட்டுவது அல்லது இழப்பீடு இந்த மாதிரியான பண ரீதியான பாதிப்பு ஏற்படும். இருப்பினும் இது சிறை தண்டனைக்கு வழிவகுக்கும் அளவுக்கு இல்லை, வாய்ப்பு குறைவுதான். ஆறில் இந்த இணைவு சந்ததியினரை மிகவும் லட்சியமான ஆளாக ஆக்குகிறது. ஆனால் அவர்களின் நட்சத்திரங்கள் இந்த விஷயத்தில் மிகவும் உதவியாக இல்லாவிட்டால் லட்சியங்கள் நிறைவேற்றுவதில் அதிக முயற்சி எடுக்க இயலாது. கேது எந்த ஒரு தீவிரமான பாலியல் சார்ந்த நோயையும் ஏற்படுத்துவது இல்லை, குணப்படுத்துவதில் உதவுவதும் இல்லை. சுக்கிரனின் நிலைப்பாட்டை குறைக்கவோ அதிகமாக்கவோ செய்கிறது. ஆறாம் வீட்டில் கேதும் சுக்கிரனும் இணையும் பொழுது காதல், திருமணம், வேறு தொடர்பு இவர்களுக்கு எந்த விதத்திலும் உதவுவது இல்லை. சுக்கிரனை நடுநிலையாக இருக்க செய்வார் கேது. கேது செவ்வாய் சாரத்திலோ அல்லது சனி சாரத்திலோ முக்கிய திசையில் இருக்கும் காலத்தில் மழுங்கிய உள்காயங்களை ஏற்படுத்துவார். குறிப்பாக ஆண்களுக்கு பெரிய காயங்களை உட்காயங்களாக ஏற்படுத்துவார். அடுத்து ஏழாம் வீட்டில் சுக்கிரன் கேது இணைவு. சுக்கிரன் காதல், அழகு, மோதல்கள், சண்டைகள், கவிதை, இசை, நடனம், மருத்துவம், மூலிகைகள், திருமணம், திருமண வாழ்க்கை மற்றும் கணவன் மனைவிக்கு இடையிலான உறவுகளை ஆளுகிறார். கேது இலகிய எண்ணங்கள், பேச்சுவார்த்தை, எழுத்துவார்த்தை, புத்திசாலித்தனம், ஞானம், அனுபவம் மற்றும் பொறுமை ஆகியவற்றை ஆளுகிறார். எனவே இவை இரண்டும் ஏழாம் வீட்டில் இணையும் போது கணவன் மனைவி தங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி, இனிமையான மற்றும் இசை பேச்சுக்கள், அன்பு மற்றும் ஆதரவையும் பெற்றிருப்பார்கள். சிலர் காதல் விஷயங்களில் நல்ல கவிஞர்களாக மாறிவிடுவார்கள்.
ஏழாம் வீட்டில் சுக்கிரன் கேது இணைவு பெற்றவர்கள் திறமையை புரிந்து கொள்ளும் தன்மையும் திறமையும் கொண்ட ஒருவரையே திருமணம் செய்து கொள்வார்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணையிடம் சிலர் முரட்டுத்தனமாகவும் நடந்து கொள்வார்கள். பெண்கள் ஜாதகத்தில் ஏழாம் ஏழில் சுக்கிரன் கேது இருந்தால் எழுத்து உலகில் வேலைகளில் நன்றாக முன்னேறுவார்கள். இருப்பினும் சுக்கிரன் கேது செவ்வாய் அல்லது சனியின் நேரடி பார்வையில் பாதிக்கப்பட்டாலோ, ஏழாம் வீட்டில் சூரியன் அல்லது செவ்வாய் அல்லது சனி அமர்ந்து இருந்தால் தொல்லை தரும் தரும் துணையை பெற்றிருப்பார். அடுத்து எட்டாம் வீட்டில் கேது சுக்கிரன் கேது இணைவு. இந்த அமைப்பை பெற்றவர்களுக்கு இவர்களின் படைப்புகள் ஆவணங்களுக்கு சேதங்களும் அழிவையும் தருகிறது. பரிமாறிக்கொள்ளப்படும் காதல் கடிதங்கள் அல்லது காதல் சம்பாஷணைகள் வெளியே தெரிந்து சிக்கல்களை ஏற்படுத்தும். பாலியல் நோய்கள் வர வாய்ப்பு உண்டு, ஆனால் குணமாகிவிடும். வாழ்க்கை துணைக்கு விரக்தியை ஏற்படுத்தும் விதத்தில் இருக்கும். ஊர்வன பரப்பன விலங்கினங்களால் காயங்கள் ஏற்படலாம், பாதிக்கப்படலாம். ஒன்பதாம் வீட்டில் கேது இணைவு. இந்த இணைவு ஜாதகருக்கு வெளியே இருந்து வரும் தீமைகளில் இருந்து காப்பாற்றப்படுவார்கள். உறவினர்கள், நண்பர்கள், கூட்டாளிகள் கடுமையாக தாக்கலாம். ஆகவே கவனமாக இருக்கலாம் இருக்க வேண்டும். கேது அனைத்தையும் கையாளும் திறனை இவர்களுக்கு தருவார். ஒரு ஜாதகர் மருத்துவராகவோ, கலைஞராகவோ, இசைக்கலைஞராகவோ, நடன கலைஞராகவோ, நடிகராகவோ அல்லது நடிகையாகவோ, ஓவியராகவோ, புகைப்பட கலைஞராகவோ, வடிவமைப்பாளராகவோ, எழுத்தாளராகவோ, கவிஞராகவோ, பத்திரிகையாளர்களாகவோ, ஆசிரியர்களாகவோ, இலக்கியவாதிகளாகவோ, தனியார் ஆசிரியர்களாகவோ இந்த தொழில் துறைகளில் ஏதேனும் ஒன்றில் ஆலோசனை வழங்குபவர்களாகவோ, நிறுவனத்தை நடத்துபவர்களாகவோ இருந்தால் கேது காரகர் இணைவு பெரிதும் உதவி செய்வார். கேது இந்த இணைவு இருக்கிறவர்களுக்கு பெரிதும் உதவி செய்வார். புத்தகம், ஆய்வறிக்கை எழுத்தாளர்கள், பெண் வெளியீட்டாளர்கள், கொள்ளையர்களிடமிருந்து கவனமாக இவர்கள் இருக்க வேண்டும். இவர்களுக்கு தேவையான நேரத்தில் கடந்த கால விரோதங்களை மறந்து அனைவரும் உதவ முன்வருவார்கள். பெண் ராசி மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளை பெண்கள் ராசியாக இருந்து ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் கேது இணைவு இருந்தால் அந்த ஜாதகரின் சந்ததியில் மகள்கள் மட்டுமே பிறப்பார்கள். மகன்களை விட அதிக மகள்கள் பிறக்கலாம். வாழ்க்கை துணையின் நட்சத்திர சாரங்களை பொறுத்தும் இதில் மாறும். பெண்களுக்கு ஒன்பது சுக்கிரன் கேது இணைய பெற்றவர்கள் கை அல்லது இடது மார்பகத்தில் வலிகள் ஏற்படும். உறவினர்களிடம் இருந்து நண்பர்களிடம் இருந்து கொடுத்த பணத்தை மீட்டு எடுப்பார்கள். சமூக அமைப்பு தொடர்புடைய பெண்கள் கட்டப்படுவார்கள். விமர்சனங்களுக்கு எளிதில் பலியாகி விடுவார்கள். பத்தில் சுக்கிரன் கேது இணைவு.
இங்கே கேது சுக்கிரனின் செயல்பாட்டில் தலையிடுவது இல்லை. கேது ஒவ்வொரு விஷயத்திலும் சுக்கிரனின் செயல்பாட்டு திறனை ஆதரிக்கிறார். பத்தாம் இடத்தில் சுக்கிரன் கேது, கேது சுக்கிரனுடைய வேலையெல்லாம் ஆதரிக்கிறார். இந்த ஜாதகர் நுண்கலை திறமைகள், நடிப்பு, நடனம், இசை, ஓவியம், புகைப்படம், மந்திரங்கள் அறிவு, கட்டிடக்கலை, திட்டமிடல், சிற்பம், மருத்துவ அறிவியல் பயிற்சி, உற்பத்தி, மருந்து மூலிகை விற்பனை ஆகியவற்றில் திறமை பெற்றிருத்தல், எல்லா வழிகளிலும் கேது உதவுவார். சுக்கிரனின் செயல்பாட்டுக்கு விளம்பரத்தையும் புகழையும் கொண்டு வர கேது உதவுவார். இந்த இணைவு வாழ்க்கை துணை, பெற்றோர் உறவை பாதிக்காது. நட்சத்திர சாரங்களை பொறுத்து ப-, பலன்கள் மாறலாம். குடும்ப சொத்து சம்பந்தமான விஷயங்களில் தீவிரமாக இவர்கள் இறங்க மாட்டார்கள். மொத்தத்தில் பத்தில் சுக்கிரன் கேது இணைவு நல்லதே நடக்கும். பதினொன்னில் சுக்கிரன் கேது இணைவு. எந்த ஒரு விஷயத்தையும் வாய்ப்பு சந்தர்ப்பம் வரும்போதெல்லாம் வார்த்தைகளால் நினைவூட்டி செய்திட வைப்பார். பள்ளிப்பாட பயிற்சி போன்றவற்றில் உதவுவது, அனைத்தையும் ஒழுங்குபடுத்துகிறது, பூர்வீகத்தை பாதுகாக்கிறது, சில நேரங்களில் இயற்கையான கர்ப்ப இழப்பை ஏற்படுத்துகிறது. அடுத்து பனிரெண்டில் சுக்கிரன் கேது இணைவு உடல் நல குறைவை ஏற்படுத்தும். தொண்டை வலி, வயிறு கோளாறு, மார்பு எரிச்சல் ஏற்படும். உயிருக்கு ஆபத்து இல்லை. கடனை தரக்கூடியது, ஆனால் சமாளிக்கும் திறனையும் தரக்கூடியது. திருப்பிச் செலுத்தும் யோகத்தையும் தரும். மொத்தத்தில் அனைத்து விஷயங்களிலும் கட்டுப்படுத்தக்கூடியதாகவே இந்த இணைவு பனிரெண்டாம் வீட்டில் இருக்கும். சுக்கிரன் என்றாலே அழகு, இன்பம் கொடுக்கக்கூடிய, விரிவுபடுத்தக்கூடிய கிரகம். ஆனால் கேதுவுடன் இணையும் போது கிட்டத்தட்ட தலைகீழாகவும் பாதகமாகவும் மாறலாம். கேது அடிப்படையில் சுக்கிரனின் அனைத்து நன்மைகளையும் வென்று அலட்சியமான பலன்களை கொடுக்கத்தான் வைப்பார். இதை புரிந்து கொள்ள வேண்டும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள், நண்பர்கள் ஜாதகங்களில் சுக்கிரன் கேது இணைவு எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றமாறு வாழ்வியலில் நடந்து கொண்டால் ஆரோக்கியமாக வாழலாம், ஆனந்தமாக இருக்கலாம். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.